வந்து பெரிய மீன்.
அது ஆக்களை பொறுத்து வெளிநாட்டுக்காரர் வந்து அமைச்சு விட முடிச்சு வந்தது வெளிநாட்டுக்காரரை வந்து அமைக்க மாட்டோம்.
சரி, 12 மணிக்கெல்லாம் நடு சாம் பேரோட தெரியும்.
ஓ, கழிக்கிற வேண்டியதான்.
பேதிரியிற இடமெல்லாம் தெரியும். வேற என்ன?
வந்து இந்திய மீனவரால வந்து பிரச்சனையா இருக்காமன்னு சொல்லிக்கணும்.
ஓ, இந்தியன் கட்டாயம்.
அது என்ன பிரச்சனை என்னங்க?
இப்ப தற்போது பிடிபாடு குறைவு, அதனால விலை கூட.
மீன் குறைவு, விலை கூட.
அடுத்த நாலு 800 ரூபாய் கிலோ.
800 ரூபா. ரெண்டு மீன்பிடி மன்னனே வந்து இங்க மீன் வென்றபடியால மீன் சரியான சிக்கலாட்டு. என்ன விலை போகுது?
இது ரெண்டு ரெண்டு 4000.
4000.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் தான் உங்களோட Yarl Brothers. இன்றைய காக்காதீவு மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ உள்ளே போய் இந்தியா நிலவரத்தில் என்னென்ன மீன்கள் இருக்குது, என்னென்ன விலையில் இருக்குன்றதையும் கேட்டு அந்த மீனவர்களோடையும் கதைச்சு வீடியோ காணொலியாக பதிவு செய்ய வந்திருக்கிறோம். வாங்க, தொடர்ந்து இந்த வீடியோக்குள்ளே பயணிக்கலாம்.
அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா கூறல் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. கூறல்லாம் நடந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு விலை சொல்லி கொண்டிருக்கிறோம் பாருங்க. 2100 ரூபாய்க்கு இவ்வளவு மீனும் வித்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இறால் தான் வித்து கொண்டிருக்கிறோம். என்ன பெரிய இறால்னு சொல்லுங்க. இறாலை காட்டுறோம் பாருங்க. இறாலின் சைஸே ஒரு கையின் அளவுக்கு தான் இருக்கு. கூறல்ல தான் போய் கொண்டிருக்கு. ஒரு ஐயா தான் வந்து கூறி கொண்டிருக்கிறார். இறால் வந்து 2250 ரூபா போகுது. பாருங்க என்ன பெரிய இறால்னு சொல்லி பாருங்க. இவ்வளவு வந்து 2250 ரூபாவாம்னு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். கிலோ கிலோ 2250 ரூபா படி கூரெல்லாம் போயிருக்கு பாருங்க. இது வந்து பெரிய மீன்.
அண்ணே, இந்த மீன் என்ன பேர்?
மணல மீனாமன்னு சொல்ற. மதலம் மதலம் மீனாமன்னு சொல்லி சொல்ற. பாருங்க மீனின் சைஸ பாருங்க, அப்படித்தான் சைஸா இருக்கு மதலம்.
அண்ணா, இந்த மீன் என்ன பேர்?
ஓரா ஓரான்னு சொல்லி சொல்ற.
இது வேற மீன்.
இது விள மீன், விள மீன்.
இது
இது ஓரா, இது விள மீன், இது பாறை, இது கரஞ்சிரவி, இது அனலி, இது சிறுயா, இது சிறுயா,
சரியா.
இது பாறை மீன், இது பாறை மீன்.
பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க மீன்களை பாருங்க, அப்படிதான் மீன்கள் எல்லாம் வந்திருக்கு. சரியான
என்ன மீன் வேணும்?
இது வந்து முரல் மீன் என்ன ஐயா? இது என்ன மீன் ஐயா?
துள்ளு மண்டை, துள்ளு மண்டை.
புல்லு மண்டில். இது இது என்ன ஐயா? இது கலரு.
இது கழுவு. சிங்களத்துல அங்குளம்.
இது ஐயா?
இது பால் முட்டா.
பால் முட்டை. இது
இது நடுவாக்குறது.
என்ன மாதிரி ஐயா வியாபாரங்கள் என்ன மாதிரி உங்களுக்கு?
இந்த நேரம் வந்தா நாங்க என்னென்று உங்களுக்கு சொல்றது, என்ன சொல்றது?
இல்ல நீங்க சொல்லுங்க நார்மலா. இல்ல நார்மலா வந்து உங்களுக்கு வருமானங்கள் என்ன மாதிரி ஓகேயா இருக்கா இல்லாட்டி இலங்கையில பொருளாதாரத்துக்கு சிக்கலா இருக்கா?
வருமானம் மீன் மலிஞ்சா மலிவாள்ளி கொடுக்கலாம் ஆட்களுக்கு. நாங்களும் எதுவும் முளைக்கலாம். மீன் விலையண்டா கடும் விலை. ஜனங்கள் பார்த்து பார்த்து போகுது, பார்த்து பார்த்து போகுது.
ஆக்கள் வாங்க மாட்டேன்.
நாங்க என்ன ஜனங்களும் எங்கிட்ட விலையுண்டு இப்படியே மாறி மாறி நடக்கும். ஒரு 600 ரூபா ஐயா, 500 ரூபா
இப்படித்தான் பிரச்சனையா இருக்கு என்ன ஐயா?
போகுது. மலிவான நேரம் ஜனம் பெறாது, மலிவான நேரம் ஜனம் பெறாது, விலையான நேரம் பெறும். மீன் விலை கடல்ல மீன் பாடு குறைவு.
மீன் விலை என்ன ஐயா? மீன் பாரத குறைவு. ஏன் இந்த சீசனுக்கு பிரச்சனையா இருக்கு?
சீசன் இனி புரட்டாசி பிறக்கணும், 9, 10 பேரும்.
புரட்டாசி 9, 10 பேரும். சரியா, நன்றி. இங்க பாத்தீங்கன்னா மீன் என்ன வகை மீன் எங்களுக்கு நண்டெல்லாம் இருக்கு, மற்றது வந்து இறால் இருக்கு. நார்மலா பாத்தீங்கன்னு சொல்றாங்க நியந்தலங்க. என்ன கொழும்புத்துறையில மீன் இல்லையோ அப்படி உங்களுக்கு?
கொழும்புல மீன் இருக்கு ஐயா, அதில் வந்த இடத்துல வாங்கிட்டு போறோம்.
நீங்க இங்க வந்த இடத்துல வாங்கிட்டு போறீங்க.
வந்த இடத்துல எவ்வளோ கேட்டாலும்
ஆனா மீன் எல்லாம் சரியான விலையா இருக்குண்ணே, என்ன பிரச்சனை?
இப்போ கொஞ்சம் அடிக்க காற்று கொஞ்சம் பிரச்சனை தானே, சரியான சீரை அடிக்கல காற்று.
காத்து பிரச்சனை. அதான் எங்க மீன்பிடி மன்னனே வந்து இங்க மீன் வென்றபடியால மீன் சரியான சிக்கலா தான் இருக்கு.
சமுத்திரத்துல மீன் இருக்கு இல்லைன்னு இல்லை, நாங்கள் வந்த இடத்துல பார்த்து வாங்கிட்டு போறோம்.
அண்ணே கனவை என்ன மாதிரி விலை?
கனவா 1000 கிலோ, ஒரு கிலோ 1000.
1000 ரூபா கிலோ. இறால் அண்ணா 800 ரூபா.
4 800 ரூபா கிலோ.
நண்டு
ரெண்டு 500 கிலோ 500.
இது என்ன மீன்?
இது திருக்க ரெண்டு 100 ரூபா, 100 ரூபா ரெண்டு.
இருக்கு ரெண்டு 100 ரூபா.
நாலோ
இது முறையில என்ன?
முருள் அப்படி 200, அப்படி 200.
அப்படியே 200 ரூபா முறையில் பாருங்க. நேற்று என்ன மாதிரி இருந்தது?
ரேட்டு கொஞ்சம் இல்லை,
இன்னைக்கு மீன் வந்தது கூட வேறு மலிவா இருக்கு.
மீன் வந்து கூட மலியாரு.
சரி, ஓகேண்ணா, நன்றி.
வணக்கம்.
இல்லையா மீன்கள் நான் பார்த்துருந்தேன். இது வந்து என்ன பேர் ஐயா மீன்?
இதுக்கு வந்து கருத்தல்ன்றது.
கடுத்த. இது வந்து திராணி.
இது திரளி, அது அகழி, இது பாறை, அது பாறை தான், அது பாறை, அவ்வளவு ஓரம்.
இது இது வேற. இது இது மற்றது வந்து ஓரா.
மற்றது வந்து நீங்கள் கடலுக்கு போய் பிடிச்சு கொண்டு வாங்கீங்களோ?
நான் இல்ல இல்ல கொள்முதல் செய்கிறோம், வியாபாரத்துக்கு எடுக்கிறோம்.
விளங்கல, வியாபாரத்துக்கு கிடக்குறீங்க. எத்தனை மணிக்கு நீங்க வருவீங்க வீட்டு?
நான் வீட்டுல இருந்து 6:30க்கு வெளிக்கிடுவேன். இங்க 7:30க்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
7:30க்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
8 மணி 8:30க்கே முடியும் எல்லாம். அது 1200 ரூபா. முடியும். நஷ்டம் போகும், லாபம் இருக்கும்,
நட்டம் பெறும், லாபம் பெறும். இந்த வியாபாரத்துல நட்டம் இருக்கும், உங்களுக்கு லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கும், ரெண்டுமே.
இன்றைக்கு மீன்கள் சரியான விலை ஐயா?
இந்த மீன் எடுத்து நீங்கள் முதல் விற்கிறதே கஷ்டம்.
கஷ்டம், சரியான
இதோட இல்லை. பாறை வந்து 1200 ரூபாய்க்கு மேல போடுறோம் இல்லை கிலோ. இந்த நிலையில 2000 ரூபாய்.
2000. அப்ப மற்றது ஐயா, இந்த சீசனுக்கு பிரச்சனையா இருக்கு.
இந்த ஒரு மாதம் போல அடுத்த மாதத்துல இருந்து இந்த தொடர் கதையா மீன் தரும்
இனி அடுத்த மாசத்துல இருந்து மீன் தான்.
சீசன்.
அப்ப மலிவா வர மாட்டேங்க.
மலிவு மலிவு இல்லையா? இப்ப தற்போது குடிபாடு குறைவு, அதனால விலை கூட.
மீன் குறைவு, விலை கூடும்.
அடுத்த மாசத்துல இருந்து மீன் தரும் வரும்.
அடுத்த மாசம் தான் மீன் தரும்.
அப்ப போற பரவாயில்ல வாங்கலாம் மலிவு.
இனி அப்ப அந்த எப்படி இருக்கும் ஐயா கோயில் காலங்கள்ல, விரத காலங்கள்ல?
அதுக்கு அது விரத காலங்கள்ல மீன் கூட வந்தா மலியும், கூட விளையாடியாலும் இல்லை.
அதுவும் விலை அதான். ஏன்னா விரதம் பண்றது எல்லாருமே
இப்ப நல்லூர் சீசனுக்கு வெளிநாட்டுக்காரர் தருவாங்க, அதால விலை.
விலை
இல்லாட்டி நல்லூர் வெளிக்கிட்டா மலியும்.
இப்ப வெளிநாட்டுக்காரர் வர வழியால விலை.
இல்லை அவங்க காதை பார்க்காம வாங்கிட்டு போறாங்க, அதால கடும் இல்லை. வியாபாரி மாரும் போட்டி போட்டி போட்டு கேட்கறதால கடும் இல்லை.
மீன் வெட்டுறதை காட்ட வந்திருக்கோம். அப்படியே பாருங்க, மீன் தான் வெட்டி கொண்டிருக்கிறோம். இது வந்து பங்கு பங்கா தான் வெட்டி போட்டு கொண்டே இருக்கோம். ஆனா ஒரு மீன் வெட்ட எவ்வளவு இப்ப? ஒரு மீனை பொறுத்து, மீனை பொறுத்து.
கணக்கா வந்துச்சு.
ஒரு நாளைக்கு வந்து எத்தனை மீன் வெட்டுவீங்க அண்ணளவா?
அந்த ஆட்ட கத்தி என்றால் குறைஞ்சது 5 கிலோ வெட்டுவோம் தனியா சும்மா நோம்பலா. எங்கட கத்தி என்றால் 50 கிலோமீட்டர் இல்லாத
கிலோ கணக்கு தானே காசு?
கிலோ கணக்கு இல்லை சொல்றேன்.
மீனின் சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் காசு எடுப்பீங்க.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி காசு. அது ஆக்களை பொறுத்து. வெளிநாட்டுக்காரர் வந்து அமைச்சு விட்டோம் முடிச்சு வந்தது, உள்நாட்டுக்காரர் வந்து அமைக்க மாட்டோம்.
அப்படிதான் ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் விலை.
அப்படிதான். கஷ்டப்பட்ட ஆளோட 50 ரூபா, காது இருக்கிறவனுக்கு 5000.
சரி ஓகேண்ணா, சரி ஓகேண்ணா, நன்றியா.
அதுதான் பிரச்சனை, வேற பிரச்சனை இல்லை.
பாருங்க, இந்த போட்டுல தான் போய் மீன் பிடிச்சு கொண்டு வாரது. இரவில போய் பிடிச்சு கொண்டு வருகிறோம். இரவில போய் பிடிச்சு கொண்டு வந்துட்டு விடியவில வந்து ஆக்களுக்கு விற்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம. மற்றது இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் விலையில எல்லாம் ஆக்கள் எடுத்து கொண்டு இருக்கிறோம். பாருங்க, விலையில எல்லாம் எடுத்து கொண்டு இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இனி இதை கொண்டு போய் காய வைக்கிறதுன்னு நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா.
சொல்லுங்க. வணக்கம்.
என்னன்னு சொன்னா நீங்கள் மீன் பிடிக்கத்தானே போறீங்க? மீன் பிடிக்க போற நீங்கள் இரவு மீன் பிடிக்க போவீங்களோ என்ன மாதிரி?
இந்த ஒரு சீசன் இருக்கு. இப்போ பெரிய கடலுக்கும் போகிறது தாண்டி அங்கால அது இப்போ 9ஆம் மாசத்துக்கு பிறகு அங்கால போடுறது.
அங்காள
மற்றபடி இங்கே சின்ன தொழில் ஆள் குழு ஆள்.
உங்களுக்கு வந்து இந்திய மீனவரால வந்து பிரச்சனையா இருக்காமன்னு சொல்லிங்க.
ஓ, இந்தியன் வேட்டாயம்.
அது என்ன பிரச்சனை எங்களுக்கு ரொம்ப விளக்கமா சொல்லுங்க.
அது அவங்க வந்து ரெண்டு மடியை போட்டு இருக்கிறது, பெரிய மடியை போட்டு இருக்கிறது. அப்போ அந்த நாங்கள் அங்கே வந்து பைப்புகள் வேலையை எல்லாம் ஃபுல்லாகவே அடிச்சு போடுவாங்க. வந்து போனால் நாங்கள் அடுத்த நாள் போனால் சும்மா பார்த்து தான் போயிடுவோம். வேண்டாம் படம் செய்த மாதிரி கொண்டு விலையே போயிடும்.
உங்களோட மீன் எல்லாத்தையுமே அவை எடுத்துட்டு போயிடும்.
அப்படியே விலையோட கொண்டு போயிடுவாங்க.
விலையோட எடுத்துக்கொண்டு. இப்ப வந்து உங்களோட ஒரு விலை வந்து எவ்வளவு விலை போகும்?
அது இப்போ 20 லட்சம் அப்படி இல்லை, 20 லட்சத்துக்கிட்ட முடியும். இல்லாமல் செட்டில் ஒரு செட் பிரச்சனை தான், கடும் பிரச்சனை.
அப்ப இந்திய மீனவரால உங்களுக்கு பிரச்சனையா தான் இருக்கு. சரி சரி அண்ணே. அப்ப வந்து இன்னைக்கு என்ன மாதிரி உங்களுக்கு மீன்கள் பிடிபட்டதோ?
இப்போ குறைவு, இப்போ குறைவு.
இப்ப சீசன் குறைவு.
அதனால இங்கே தை மாதம் அப்படி வந்து பார்த்தா நியாயமான மீனாக தான் கிடக்கும்.
எப்ப சீசன் உங்களுக்கு வேற மீனா தான் இருக்கு.
எல்லா மீனும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இன்னைக்கு என்ன மாதிரி மீன்கள் உங்களுக்கு பிடிபட்டது?
குறைவு. அந்த நாள் தான் போனது, ஒரு நாள் கொஞ்சம் குறைவு தான்.
குறைவு. இந்த விலையில எல்லாம் கொண்டு போறீங்க, இனி கொண்டு போய் என்ன செய்வீங்க?
இதை கொண்டே நீ விலையெல்லாம் பீத்தலாக இருக்கும், அதெல்லாம் பொத்தி போட்டு தைக்கவும்.
இதெல்லாம் தைக்க வேணும், என்ன தைக்க வேணும்.
ஆ.
இவர்தான் இந்த விலை கோணர். அண்ணே சொல்லுங்க சொல்லுங்க, இதுல என்ன வந்தது? இதோட கொண்டு போய் என்ன செய்ய போறீங்க?
இதை கொண்டு அவிக்கிறது.
அவிக்க போறீங்க.
கண்டல் பட்டை போட்டு சாயங்கள் போட்டு அவிக்கும்.
அப்ப இரவு எத்தனை மணிக்கு வலிக்கிட்ட நீங்க தொழிலுக்கு?
இந்த விடிய வந்து
2 மணிக்கு வலிக்கிட்ட நீங்க. வலிக்கிட்டு எத்தனை மணிக்கு வந்த நீங்க?
வந்து
இப்பதான் வந்து ரங்குறீங்க. அப்ப பிடிச்ச மீன்கள் இறால்கள் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டீங்க.
கொண்ட கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. இனி வீட்டை போறதோ இல்லாட்டிக்கு
வீட்டை போய் முதல்ல சாப்பிட்டுட்டு முதல்ல இவருக்கு வேலை பார்க்கணும். திருப்பி இப்போ பின்னரம் பெறுவோம்.
பின்னரம் பெறுவீங்க. உங்களோட கப்பல்கள் எல்லாம் இதுல தான் நிக்குது.
அவங்க நிற்கிறது கரித்தா கொண்டு நிற்கிறது நிற்கிறாங்க.
ரைட் ரைட்டா. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னன்னு சொன்னா நீங்கள் வந்து என்ன மாதிரி மீன்கள் வந்து விற்கிறீங்க?
இது என்னன்னா நாங்க ஒரு தொழிலாளிக்கு முதல் கொடுக்கறது. முதல் கொடுத்துட்டு அவங்க வாரத்தை அவங்க கடலால என்னத்தை பிடிச்சி வந்து வராங்களோ அதை வித்துட்டு நாங்க கொமிஷனை கழிச்சு போட்டு கொடுக்குறோம்.
நீங்க கூறல் மட்டும்தானா இல்லாட்டிக்கு
நாங்க கூறல் ஏற்றுமதி சகல நாங்கல்ல
இங்க இருந்து வேற வெளிநாடுகளுக்கும் போகுது?
வெளிநாடு போறதுன்னா வேற கொமெண்ட் செய்யறது. நாங்க இங்க செய்யறது பேலியோட மார்க்கெட்டு தான் போடுறோம்.
மார்க்கெட்டுக்கு தான். எந்த மார்க்கெட்டுக்கு போகுது?
கொழும்பு பேலியோட.
கொழும்பு. வேற வந்து அதிகமா அப்படி வர்ற மீன்கள்ண்டா என்ன வகை?
இங்க அதிகமா அப்படி வர்ற மீன்னா சூவாப்பாறை, சூடு, சாலை, இறால், கனவா, நண்டு மீன், எல்லா ஜாதி மீனும் இருக்குங்க.
எல்லா ஜாதி மீனுமே. இப்ப கடைசியா வித்த மீன் வந்து என்ன விலைக்கு வித்த?
கடைசியா வந்த மீன் இப்ப 7ஆம் மாசம் வழியால எங்களுக்கு சீசன் இல்ல. அதுல மீன் பாடல் குறைவு. ஆனா இப்ப இந்த மீன் விலை கூட. எங்களுக்கு
இப்பத்தைய நாட்டு இலங்கை சூழ்நிலைக்கு உங்களுக்கு வருமானங்கள் என்ன மாதிரி இருக்கு?
வருமானங்கள் மண்ணெண்ணெயில் நிதிகள் கொஞ்சம் குறைச்சா வருமானங்கள் கொஞ்சம் பெறும்.
வருமானம்
மண்ணெண்ணெய் பிரச்சனையால கொஞ்சம் அப்படி இப்படி வாங்குறாரு, கஷ்டமா
உங்களுக்கு சரியா கஷ்டமா தான் இருக்கு. இலங்கையில இப்போதைய பொருளாதார சிக்கலுக்கு உங்களுக்கு வருமானம் காணாது.
காணாதோ.
மற்றது வந்து மக்கள் சொல்லினா மீன் சரியான விலை ஆயிருக்காம்னு சொல்லி
மண்ணெண்ணெய் விலை குறைஞ்சா மீன் மலிவு, விலை குறைவு.
விலை குறையும். அதுதான் வந்து நான் கேட்க வந்தேன். உங்களோட தகவலுக்கு வந்து நன்றி.
இது என்னத்துக்காக நீ இப்ப இந்த விலையல் வந்து இப்ப கொண்டு போறதால வந்து கடலுக்கு போய் வரதால பிஞ்சு தச்சு கொண்டிருக்கிறீங்களோ இல்ல?
கொண்டு போறதுக்கு. இப்ப இதுகள் வந்து இப்ப நீங்க இதால இப்ப தொழில கொண்டு போட்டு கொண்டு வந்து இதை வந்து காய வைக்கிறதா இல்ல
இதுக்கு அடிக்கணும், அந்த செலும்பு விழும், ஊத்த விழும்.
ஊத்த விடுமா?
அப்போ இந்த அடிக்க ஒரு 15,000 கொடுப்போம்.
கொடுக்கணுமா? அப்ப அப்படி
இந்த அடிக்காங்க, அதுல இந்த அடிக்காங்க பாருங்க.
அங்கால
இந்த அடிக்காங்க, அவங்களுக்கு 15,000 காசு கொடுக்கணும்.
கொடுக்கணுமா?
ஊத்த ஊத்த திருப்பி இந்த அவங்க அவிக்கிறாங்க பாருங்க.
கொடுத்து இதாண்ட அதுக்கு வச்சு அவிக்கிறதா?
சாயம் கொடுக்கணும். சாயம் கொடுக்கணும். சாயம் கொடுத்து தான் நாங்கள் சொல்றோம்.
கொண்டு ஒவ்வொரு முறையும் அதை நீங்க போய் கொண்டு வந்து செய்தோம்.
10 நாளைக்கு ஒருக்கா அது நாங்கள் செய்வோம்.
அப்படி செய்து செய்தான் இப்ப நீங்க கடல் தொழில கொண்டு போகணுமா? இப்ப சில வேளையில நீங்க போடுற விலைகளை வந்து பெரிய மீன்களும் தானே? அப்ப இந்த அப்படி அந்த விலையை பிச்சு போடுமா அந்த சில மீன்கள்?
சில மீன்கள் விலையை பிக்கக்கூடிய தன்மை இருக்கு.
இருக்குமா? நீங்க அதுக்கேற்ற மாதிரி தானே செய்வோம்.
நாங்கள்
இப்ப அதுல இப்ப அந்த தூக்கி கொண்டு போற விலையை இங்க கொண்டு போய் நம்ம வேலையில அதுல அவங்க கொண்டு போய் நம்ம வேலை செய்யறது இந்த வேலைகளுக்காக கொண்டு போய்
வேலை செய்ய கொண்டு இப்படி ஒரு எங்களை பார்த்து வெயில் இல்லாத இடத்தை பார்த்து கொண்டு போயிடும்.
செய்யறது
சரியான ஒரு கஷ்டம் இது.
கஷ்டமான வேலை.
அப்பா எங்கன்னு சொல்றது
அது இல்ல, உங்களோட இதை பாக்க உங்களோட இதால கஷ்டம் தான். என்ன சில பேர் சொல்லுவினம் இதுல என்ன இருக்குன்ட்டு, ஆனா அதை செய்து பார்த்தா தான் தெரியும்.
இந்த வேலையை இப்போ கரையை கொண்டு வரணும்னு சொன்னா 6 பேர் கொண்டு சொன்னா 6 பேருக்கும் ஒரு ஆளுக்கு 6,000 அப்படி வேணும்.
ஒரு ஆளுக்கு 6,000 ரூபாய்.
ஒரு ஆளுக்கு 6,000 அப்படி கொடுக்கணும்.
கொடுக்கணும் காசு.
இந்த கொண்டே உண்டைக்குள்ள நேரம் 9,000 ஒவ்வொரு ஆட்களுக்கு கொடுக்கணும். அதுல வந்து 8 பேர் 7 பேர் போகும்.
ஓ, இப்ப நீங்க இந்த வேலையில் வந்து ஆழ்கடல்களுக்கையும் கொண்டு போய் ஆழ்கடலுக்கு தான் நிக்குவேன்.
ஆழ்கடலுக்கு தான் நிக்குது.
அப்ப அதுவும் ஒரு ரிஸ்கான வேலை தான் உங்களுக்கு என்ன?
ஆழ்கடலுக்கு தான் நிக்குது.
நிக்குதா? ஒரு ஆளுக்கு 6,000 படி கொடுப்போம்.
இந்த இவ்வளவு உயரத்துக்கு போகும்.
இவ்வளவு உயரத்துக்கு
இவ்வளவு உயரத்துக்கு கொண்டே நடுவோம்.
இப்படி இப்படி பைப்பில் ஒண்டி இந்த இதுல
பைப்பில் இந்த பைப்பில் இந்த இதுக்குள்ள போடணும். அதுக்குள்ள இந்த இதை போடணும்.
வேலையை
இதை கொண்டே போடுவோம்.
இதை கொழுவீங்க. இதை இந்த பைப்பு இந்த அடியில கொழுவீங்க.
அடியில உயர்த்தி விடுவோம்.
கொழுவிட்டு இப்படி உயர்த்தி விடுறதோ?
உயர்த்தி அந்த மேல கட்டி விடுவோம்.
அந்த மேல இதை மட்டும் உயர்த்தி விடுவோம். அந்த அளவுக்கு கீழே போகும்.
கீழே போகணும்.
அப்ப சுழி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆபத்தான தொழில் தானே.
அப்படிதான் பிரச்சனை.
மற்றது 7 நாளுமே உங்களுக்கு வேலை தான்.
ஃபுல்லா அப்படி வேலை தான்.
வேலை தான்.
ஃபுல்லா வேலை தான்.
விடிஞ்சா இரவு தொடர்ந்து ஒரே வேலையா தான் இருக்கும்.
என்ன ஒரு மதியம் தான் எங்களுக்கு ஒரு நிப்போம்.
ஒரு கொஞ்சம் நிப்பீங்க.
இப்ப இந்த இனி இப்ப இந்த வேலையை கொண்ட விடுனா வந்தோம்னு சொன்னா திருப்பி இனி ஒரு 12 மணி தட்டு, இரவு 12 மணி தட்ட நல்லா நீட்டா நிற்போம்.
ஓ போ.
அதுக்கு பிறகு இப்ப வந்து சாப்பிடுதான்.
திருப்பி ஓட்டம் தான்.
அதுக்கு பிறகு சாப்பிட 12 மணிக்கு சரியா 12 மணிக்கு போவோம்.
12 மணிக்கு படிக்கிறீங்க. இரவு 12 போய் விடிய வந்துருவீங்க.
இரவு 12 மணிக்கு வெளியே எந்த நேரம் எல்லாம் முடிஞ்சிடும்.
விடிய இங்க படுத்துருவீங்க எல்லாம்.
முடிஞ்சிடும். இனி அதுக்கு பிறகு தண்ணி அடிக்கிறாக்கள் அடிக்க வேண்டியான், வளர்க்கிறாக்கள் படிக்க வேண்டியான் எல்லாம்
வளர்க்க வேண்டிய என்னன்னா அடுத்த அடுத்த ஓட்டத்துக்கு ஓடணும் ஏன்?
இரவு போகணுமே பேருந்து.
அது சரி, எல்லாமே கஷ்டமான வேலை எல்லாம்.
யானோ சரியான துன்பப்பட்டதோடு இதுதான்.
இதுதான்.
12 மணிக்கு உங்களுக்கு அப்பதான் உங்களுக்கு நடிச்சாங்க.
நடிச்சாமா உங்களுக்கு அந்த நேரம் வேலை, அந்த வேலை
எங்களுக்கு அப்பா உழம்புவோம். சரியா 11:30 11:15 போன் அடிப்பாங்க. அடிச்சுட்டு சரி 12 மணிக்கெல்லாம் நடிச்சாம பேரோட தெரியும்.
ஓ வலிக்கிற வேண்டியதான் எல்லா இடம்
வேதிரியரிடமெல்லாம் தெரியும். வேற என்ன, அப்படிதான் நாங்க எங்கிறதோட.
பிரச்சனை வாழ்க்கை. ஆனா உங்களுக்கு அதுல ஒரு சந்தோஷம் இருக்குதானே உங்களோட தொழில்ல?
இந்த இனி எல்லாம் எங்களுக்கு ஃபுல்லா லீவு தான்.
லீவு தான்
உங்களுக்கு வேலையா இருக்கும், எங்களுக்கு லீவு தான்.
உங்களுக்கு. லீவு இரவுல தான் உங்களுக்கு வேலை.
எங்களுக்கு இதெல்லாம் வேலை. உங்களை பார்க்க எங்களுக்கு சந்தோஷமா இருக்காங்க. வேற படுக்கிறாங்க, நித்திர விடுறாங்கடா, நாங்கள் இருந்தாங்கடா, முடியாது எங்களுக்கு ஒரு இதா.
நல்லா நித்திர விடுறாங்க, ஒரு இதா இருக்கு.
இப்போ உங்களுக்கு வேலையா இருக்குது.
எங்களுக்கு இப்ப வேலையா இருக்கு.
நாங்கள் சாமம்படி எல்லாம் தெரிய வேண்டியதாக.
தெரிய வேண்டியதா. சரி அண்ணா, நன்றி.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.